உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நூற்று அறுபத்தி நான்கை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை செய்யாதீங்க முதல்ல கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்கள் வரக்கூடிய காலங்கள் இரண்டரை ஆண்டுகள் ஜென்ம சனி, கூடுதல் சுமைகள். சுமைகளை எவ்வாறு எதிர்கொள்வது, சுமைகளை எவ்வாறு நம்ம எதிர்கொள்வது, அதை எவ்வாறு கையாள்வது, எப்படியெல்லாம் கையாளணும், இதெல்லாம் ரொம்ப மெயின். ஆக இந்த கும்ப ராசிக்காரர்கள் நிறை குடம் தழும்பாதவர்கள். நிரம்ப அறிவையும் நிரம்ப ஆராய்ச்சி திறனும் நிரம்ப கண்டுபிடித்து கொண்டே இருப்பார்கள். எதையாவது ஒன்றை கண்டுபிடித்து அதன் மூலமாக சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழ்வது எப்படி என்று சிந்திங்கள். ஏன்னா உங்களது வந்து தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி ஆயிரக்கணக்கான முறைகள் எல்லாம் ஒரே இதுல எடுங்க, படையெடுங்க. ஒரே ஒரு பல்பு அதுக்குள்ளார அவர் போனார். ஆனா அவர் நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறாரு, இருந்தாலும் சொல்றேன். ஆக நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய மௌனம், அமைதி, பொறுமை பலர் முந்தி சென்று கொண்டிருப்பார்கள். நிரம்ப திறமைகளை உள்ளடக்கி வைத்துக்கொண்டு வெளி, அதனாலதான் குடத்துக்குள் தீபமாக ஒளிரும் கும்பராசி. ஏன் நம் முன்னோர்கள் ஒரு சின்னங்களை எல்லாம் கொடுத்தாங்கன்னா அது எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியங்கள் இருக்கும். கும்பத்தில் மந்திர நீர், கும்ப கலசத்தில் மந்திர நீர். அப்ப எவ்வளவு நீங்க உங்களுடைய ராசியாதிபதி யாரு? சனி. சனி வந்து உங்களுக்கு டோட்டலா மூல திரிகோண ராசி வீடு. அப்ப ஸ்திர ராசி, எதற்கும் கலங்காமல் எதற்கும் அஞ்சாமல். ஏதாவது உங்க சந்திரனோட அங்க சில ராகு கேதுக்கள் சேர்ந்துருதுன்னா அது கன்ஃபியூஸ் ஆகும், குழப்பமாகும். நீங்க எந்த ஒரு விஷயங்களையும் நீட்டாக ஒரு பிளான், ஒரு திட்டங்கள் வகுத்து மிக சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா நல்லது. எப்பொழுதும் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் அடுத்தவங்களுடைய அந்த குற்றங்களை ஆய்வு செய்யாமல் இருந்தால் நல்லது. பிரத்யாருடைய குற்றங்கள் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க. உங்களுக்கு நாட்டு வக்கீல்னே பேரு. அதே மாதிரி சட்ட சிக்கலான இடங்கள், கோர்ட்டு தீர்ப்புல வந்து அதுல ஏலத்துக்கு போன நிலங்கள், இதெல்லாம் தான் உங்களுடைய மைண்ட் கவரும். அதெல்லாம் போய் எடுப்பீங்க. அதெல்லாம் நான் தவறு சொல்லலை, அது உங்க ஜாதகப்படி உண்மை. ஏன்னா முள் குத்தியதை எடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. கும்பராசிக்காரர்கள் யாருக்கு ஒரு முள்ளு குத்திருச்சுன்னா அந்த அழகா அதை வெளியில எடுக்கிறதுக்கு உண்டான பக்குவம் உங்களுக்கு உண்டு. இதை செய்யாதீங்க முதல்ல அப்படிங்கிறது இந்த உங்க ராசிக்கு அதிபதியே சனியாக இருந்து அதை இன்னொருத்தவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் எதிர்பார்க்காதீங்க. நீங்களாவே களத்துல இறங்குங்க.
இன்னொருத்தவங்களுடைய தயவு தாட்சணம் நமக்கு தேவையே இல்லை. அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி, சதயம். சதயம்லாம் ராஜராஜ சோழன் யாருடைய தெய்வம் எதிர்பார்க்காமல் சொந்த முயற்சியில எந்த அளவுக்கு அந்த கோவிலை கட்டி முடித்தார். இவங்கெல்லாம் நம்ம உதாரணமாக எடுத்துக்கணும். நம்மால் முடியாது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை, மற்றவங்களாட்ட நம்மளால செயல்பட முடியாதுன்னு நினைச்சவங்களாம் நான் பார்த்துட்டு முன்னேறவே முடியல. இறங்கி அடிக்கணும், ஸ்ட்ராங்கா போயிட்டே இருக்கணும், நிற்கவே கூடாது, திரும்பி பார்க்கக்கூடாது. ஒரு விஷயத்துல முன் முன்னெடுத்து விட்டால் முன் வைத்த காலை பின் வைக்காதீர்கள். இந்த ஏழரை நாட்டு சனி உங்களுக்கு என்ன சொல்லும்? உங்களுடைய தகப்பனார் தானே சனீஸ்வரன். அப்ப கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் ஜென்ம சனி காலத்திலே டோட்டலாக ஒவ்வொரு சம்பவங்களும் ஒவ்வொரு சம்பவங்களும் அனுபவமாக எடுத்துக்கொண்டு அதில் எல்லாம் எதையெல்லாம் சரி எது தவறு என்பதை பகுப்பாய்வு செய்து அதற்கு தக்கவாறு செயல்படுங்கள். You are a secret man. மகர ராசி சீக்ரெட் வேற, kumba rasi சீக்ரெட் வேற. உங்களுடைய சீக்ரெட் எப்போதுமே ஒரு காரியம் நடந்து முடிகிற வரைக்கும் அமைதி காத்து செய்வீங்க. அதெல்லாம் சக்சஸ் தான், அதெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நில் கவனி செல் என்ற ஒரு பதிவுல மீண்டும் கும்பராசிக்காரங்களை சந்திக்கிறேன். அதுல என்னுடைய அனுபவ பதிவுகள் உங்களுக்கு அற்புதமான ஒரு சிக்னலை காட்டும். நில் கவனி செல் பார்க்கலாம். இன்னைக்கு யாரெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க நம்ம நேயர்கள்? பானுப்பிரியா, தாராபுரம், டேட்டா பர்த்து கொடுத்துருக்காங்க. இரண்டாம் திருமணம் செய்தால் நிம்மதி கிடைக்குமா? இரண்டாம் திருமணம் செய்தால் அதுல யாரோ உள்ளர வந்து கேட்டிருக்கிறார். முதல் திருமண தேதி சொல்லுங்க, கணவர் ஜாதகம் உள்ளதான்னு ஒருத்தர் உள்ள பூந்து கேட்டிருக்கிறார். ரைட். இவங்களுக்கு ஏன் இரண்டாம் திருமணம் ஆயிருக்கு, அதுக்குள்ளார ஏன் போறாங்க? முதல் திருமணம் என்னாச்சு? ஏழாம் பாவாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டினுடைய சேர்க்கையோ அல்லது ஏழாம் பாவாதிபதி கெட்டிருந்தாலோ இரண்டாம் பாவாதிபதி கெட்டிருந்தாலோ அந்த marriage ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கெட்டிருந்து அந்த தசா புத்தி நடக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது இருந்தாதான் அந்த மாதிரி.
பதினெட்டு பத்து இருபத்தி நாலு ரெண்டு தொண்ணூத்தி மூணு. உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனம் ராசி, ஏழாம் பாவாதிபதி ஆறாம் இடத்தில் மறைவு, சிம்ம லக்கணம், சுக்கிரனுடைய திசை, சூரியனுடைய புத்தி, ஏழாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கோள். அதே மாதிரி இவங்களுக்கு பதினொன்னு கூடையவன் ஏழில், ஏழாம் பாவாதிபதி ஆறில் சொன்ன இல்லையா, ஏழு கூடையவன் ஆறு எட்டு பனிரெண்டில் கெட்டு போச்சு இல்லையா. ஆனா அந்த திசை நடக்கல, அவங்களுக்கு திசை நடக்கல. அவங்களுக்கு அந்த சந்திரனுடைய புத்தி வந்து இருபது மாதங்கள், இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி அதுல ஏதாவது பிரிவினை ஏற்பட்டிருக்கலாம். அதே மாதிரி சிம்ம லக்கணம், ஏழு கூடையவன் ஆறாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறது. அந்த க கவனமா பார்த்து கல்யாணத்தை பண்ணணும். இதே மாதிரி அமைப்புல நான் உதாரண ஜாதகம் போடுறேன். ஒரு பையனுடைய ஜாதகம், சில விதிகள் மாறாத விதின்னு அந்த அந்த வீடியோ போடுறேன் பாருங்க. இதே மாதிரி ஏழு கூடையவன் ஆறில், மூணு கூடைய சுக்கிரனும் ஆறில். அவருக்கு கல்யாணம் பண்ணும்போது என்னை வந்து பார்த்துட்டு செய்யுங்க, அவசரப்படாதீங்கன்னு. அவர் இன்னைக்கு தான் வர்றாரு. இன்னைக்கு கரெக்டா பதினஞ்சாம் தேதி அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு இன்னைக்கும் அதே வார்த்தை சொல்றேன். பையனுக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தொரு வயசாச்சு, திருமணத்தில் கவனம் தேவை, கவனம் பார்த்து செய்யணும். ஏழுக்குடையவன் ஆறில், அதனால என்ன மாதிரியான ஜோதிடர்கள் உங்களுக்கு அருகாமையிலிருந்து பார்த்து செய்யணும்னு சொன்னா நீங்க எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. என்ன சார்னு கேட்டா கல்யாணம் ஆகி டைவர்ஸுங்கிறாங்க. ஏன்? அந்த காலகட்டங்கள் மாறாத விதி, இது நடந்தே தீரணும். அதே மாதிரி இவங்களுக்கு ஏற்கனவே marriage ஆகியிருந்தால் அது பிரிவினை. இளைய தாரம் என்பது பதினொன்றாம் இட பதினொன்று குடையவன் ஏழில். ஆக புதனுடைய அந்தரம் இப்போ ஓடிட்டு இருக்கு. பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பதினொன்னாம் பாவாதிபதியினுடைய இளைய தாரத்துக்கு சொல்லப்பட்ட அந்த பதினொன்னு குடையவன் ஏழாம் இட தொடர்பில் இரண்டாவது திருமணம் செய்யலாமான்னு கேட்டிருக்கிறீங்க. செய்யலாம். புரியுதுங்களா? தசா புத்தி அந்தரம் எப்படி வேலை செய்யுது? உங்களுடைய கேள்விக்கும் உங்களுக்கு இன்று நடக்கக்கூடிய தசா புத்திக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குன்னு பாத்தீங்களா? இதான் இரண்டாம் திருமணம் செய்தால் நிம்மதி கிடைக்குமா? நிம்மதி என்பதற்கு உண்டான அமைப்புகள் உங்க ஜாதகத்துல பிப்டிக்கு மேல இருக்கு. இரண்டாம் கணவர் இருக்கார் இல்லையா, அவரு ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க. அவரதையும் பார்த்து நம்ம நல்ல வரன் நான் செலக்ட் பண்ணி தரேன். அடுத்தது வெற்றி கேது பத்து, tenth house. My name Vetri sir, date of birth கொடுத்துட்டீங்க. Sathyamangalam. My life and job. Life எப்படி சாமி சொல்ல முடியும்? வாழ்க்கை அப்படிங்கிறத விட வேலை, வேலை எப்படி, அமையும்? பார்த்துலாம் வாங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கீங்க. பதிமூணு நாலு எண்பத்தி ரெண்டு, பதிமூணு நாலு எண்பத்தி ரெண்டு, அஞ்சு பத்தொம்போது ஏஎம். லைஃப் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இவங்க மூணு பேரும் நல்லா இருக்கும். இந்த கேள்விகள் அவங்களுக்கு நல்லா இருந்தா வராது கேள்வியே. இப்ப சூரிய திசை ஓடுது, கடங்காரனுடைய திசை. வேலை ஜாப் பத்தில் கேது, பத்துக்குடையவன் எட்டாம் இடத்தில் வக்ரம். இதனுடைய பலன் என்னன்னா, பத்துல கேது வேலையில மன நிறைவு ஏற்படாது. பத்துக்குடையவன் எட்டாம் இடத்துல இருந்தா சொந்த தொழில் வந்து இவ்வளவு சிறப்பை தராது. ஆக ஏழுக்குடையவன் ரெண்டில், மனைவி மூலமாகத்தான், மனைவியினுடைய பேர்ல தான் ஏதாவது ஏர்னிங் பண்ணலாம். அந்த அந்தரம் தான் இப்போ ஓடுது. இதுதான் சஜஷன். இப்போ இந்த டேட்டுக்குள்ளார இந்த புதன் நீங்க கேள்வி கேட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு நவ கிரகங்களே பதில் சொல்லுது, நான் இல்லை. ஏழாம் பாவகத்தை இண்டிகேட் பண்ணுது. நாலாம் பாவாதிபதி அதுக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து ஏதாவது ரியல் எஸ்டேட், புரோக்கரேஜ், கமிஷன் அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணலான்னு காட்டுது. கேள்விக்கு பதில் இல்லைன்னா நிறைய பேசலாம். கேள்வி வேலை எப்படி அமையும், லைஃப் எப்படி இருக்கும்? ஏழாம் இடத்துல சனி செவ்வாய் வக்கரகதியில, அப்ப லைஃப்ல சப்போர்ட் கிடைக்காது. லக்னாதிபதி எட்டாம் இடத்துக்கு மறையுது. பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய ஐந்து கூடையவன் ஒன்பதில், ஆனால் நீசம். பத்தில் கேது, பத்து கூடையவன் எட்டில். இதெல்லாம் உங்களுடைய மைனஸ் பாயிண்ட். இதெல்லாம் சரி செய்வது எப்படி? எல்லாவற்றிற்கும் டேக் டைவர்சன் பைபாஸ் இருக்கு, மாற்று பாதை. அதை செலக்ட் பண்ணி தரேன். முடிஞ்சா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வாழ்த்துக்கள். அப்பாவின் தொழிலை செய்யலாமா? அதை பார்த்து ரூபஸ்ரீ கேட்டிருக்கிறாங்க. இருபத்தேழு எட்டு தொண்ணூத்தெட்டு ஏழு பத்து திருச்சி. நான் எப்பொழுது சம்பாதிப்பேன்? நன்றாக சம்பாதிப்பேனா? சனி திசை எப்படி இருக்கும்? கேள்வி மெயினா எப்போது சம்பாதிப்பேங்கிற கேள்வி.
சனி திசை எப்படி இருக்கும் வாங்க பார்த்துருவோம். ரூபஸ்ரீ இருபத்தேழு எட்டு தொண்ணூத்தெட்டு, பத்தொம்போது மணி பத்து நிமிடம், திருச்சிராப்பள்ளி. கும்பலக்கணம், துலாம் ராசி, நடக்கும் திசை குரு திசை. நல்ல திசை தானே சாமி. இப்போதான் நீங்கள் படிப்பெல்லாம் முடிச்சு வேலைக்கு போயிருப்பீங்க. நன்றாக சம்பாதிப்பேனா, என்ன சப்ஜெக்ட் எடுத்தீங்க அது மெயினாக பார்க்கணும். கும்ப லக்கணம், biology group, maths biology, medical related இதெல்லாம் போயிருந்தால் நல்லாயிருக்கும். நான் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன், இசிஇ இதெல்லாம் ரைட். இப்போ உங்கள் ஜாதகத்தில் இப்போ ராகு புத்தி ஓடிட்டு இருக்கு, சனி திசை வரப்போகுது. சனி தான் லக்னாதிபதி. லக்னாதிபதி வக்கரமாகி இருக்கு. பன்னெண்டு குடையவன் மூணில். இந்த பாவாதிபதி வக்கரம் நல்ல வக்கரம். ஆனால் லக்னாதிபதி வக்கரம் பெற்றுவிட்டால் நாம் புலம்பெயர்ந்து அல்லது வெளியூர் அல்லது தூரதேசம், வெளிநாடு இந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. லக்னாதிபதி வக்கரம் என்னுடைய அனுபவம், நானும் மைக்ரேட் ஆகி வெளில வந்தது சொன்னோம். அதே மாதிரி தேர்ட் பிளேஸில் இருக்கும்போது வேலை கிடைக்கும், வேலை பார்க்கலாம். வெளியூர் வேலை, வெளி மாநிலத்தினுடைய வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக சனி திசை என்பது லக்னாதிபதி வர்க்கோத்தமமாகி நீச வர்க்கோத்தமம், நீச வர்க்கோத்தமமாகி அவங்களுக்கு வந்துட்டு இல்லை சாரி, அதாவது வந்து கேதுனுடைய ஸ்டாரில் வர்க்கோத்தமம் கிடையாது, கேதுனுடைய ஸ்டாரில் கேது லக்னத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எதிர்மறை எண்ணங்கள், இது நமக்கு சக்சஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற மாதிரி குழப்பங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், என்னை பொறுத்தவரை என்னுடைய லக்னாதிபதியும் குரு இப்போ வக்கரமாகி பன்னெண்டுல மறைஞ்சு தான் கிடக்கு. ஆனால் கெடுதல்னு நான் சொல்ல மாட்டேன், எனக்கு கெடுதல்லாம் நடக்கலை. ஏன்னா லக்னாதிபதி கெடுதல் நடக்க விடாது, அது வந்து not bad. அந்த காலங்கள் வரைக்கும் நீங்கள் உங்கள் கணவரை டிபெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கணவருக்கு உண்டான அமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது, புரியுதுங்களா? அவரை எதிர்நோக்கி கா இருக்கும்போது உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பேரில் ஏதாவது பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதுக்கப்புறம் செய்யுங்க.
ரைட். அடுத்தது ரவிச்சந்திரன். ரவிச்சந்திரன் என்ன கேட்டிருக்கிறாரு? பதிமூணு எட்டு அறுபத்தி நாலு தனுசு லக்கணம். ஒரு லக்கணத்துக்கு போயிட்டார், டயத்தை கொடுக்காம. ஏழில் மிதுனத்தில் எனது வாழ்க்கை எப்படி இருக்கும்? தற்போது புதன் திசை ஒன்பதில் வக்கரன் போட்டார். ஐயா, நீங்க தயவுசெய்து உங்களுக்கு இப்ப நான் பதில் சொல்லலை. நீங்க டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கிறீங்க, தனுசு லக்கணம் கொடுத்துருக்கிறீங்க, அதை வச்சு வேணா எடுக்கலாம். இதே டைம் வேஸ்ட் ஆகும் ஐயா. ஜோதிட ஆர்வலர்கள்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அவங்க வந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க வருங்கால ஜோதிடர்கள். அப்போ அவங்களுக்கு போர் அடிக்கும். இப்போல்லாம் பசங்க அஞ்சு நிமிஷம் வீடியோ தான் அதிகமாக பார்ப்பாங்க, லட்சக்கணக்கான வியூ தான் போயிட்டுருக்குன்னு நினைப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்மளது வந்து கரெக்டாக முடிஞ்ச வரைக்கும் உங்களை சரியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். கன்னி லக்கணம் ஒம்பது மணி எட்டு டிகிரி, ஒம்போதுலேருந்து இது ஒரு பத்தரை, பதினொன்றரை, பன்னெண்டரை, ஒன்றரை, ரெண்டரை, மூன்றரை, ஒரு ஃபோர் ஓ கிளாக். தனுசு லக்கணம். ரைட். இது வந்துங்க குரு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஓகே. ஏழுல வந்து மிதுனத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி ஏழில். ரைட். ஆறுக்குடையவன் ஏழில். எனது வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்? பொதுவாக உங்க ஜாதகம் ஏழாம் பாவகம் பொதுவாக கெட்டு போச்சு, சரிங்களா? ஏழுல வந்து ராகு பிளஸ் செவ்வாய் பிளஸ் சுக்கிரன், இதெல்லாம் ஆறுக்குடையவன் ஏழில் இருந்தால் மனைவி கணவன் மனைவி விரோதங்கள், உறவினர்கள் பகை, அதாவது பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். நீங்க பொதுவாக கேட்டீங்க எப்படி இருக்கும் எனது வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. பொதுவாக நம்ம வந்து எப்படி சொல்ல முடியும்? ஆண் வாரிசு பிறக்கணும்னு இருந்தது. ஏழுல சுக் ராகு சுக்கிரன் செவ்வாய் இந்த காம்பினேஷன்ஸ் வந்து அந்த திசைகள் எதுவும் நடக்கலை. ஆனால் ஏழாம் பாவாதிபதி திசை ஓடிட்டு இருக்கு. ஏழுக்குடையவன் பாக்கிய ஸ்தானத்துல இருந்து திசை நடக்குது. அந்த லக்கணத்துக்கு வந்து அது பாதகாதிபதியா இருந்தாலும் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. லக்கண அதிபதியினுடைய கேந்திர ஸ்தானத்தில் இருக்கு. கேள்வி இல்லாதனால நான் என்னால் பதில் சொல்ல முடியல. ஏதாவது ஒரு கேள்வியை மென்ஷன் பண்ணும் சார். மூன்றாம் பாவக ரகசியங்கள் தங்கராஜ் அவர்கள் தெளிவான விளக்கம் தந்ததற்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள் ஐயா. வாழ்த்துக்களுடன் கூடிய நன்றி. அடுத்தது ரிஷப லக்கணத்தில் குரு மற்றும் குரு திசை சேர்ந்து அமைந்தால் என்ன சார் பலன்? ரிஷப லக்கணத்துல குரு இருந்து அட்டமாதிபதி திசை எட்டுக்குடையவன் லக்கணத்தில் எதிர்பாராத விதமான பிரச்சனைகள். ரிஷப லக்கணத்துக்கு குரு திசை நல்ல திசை கிடையாது. அவரே அட்டம லாபாதிபதியாக இருந்தாலும் லக்கணத்துக்கு நேர் பகையாளியாக வர்றார். ஆக அந்த ஜாதகத்தை பாருங்க.
அடுத்தது ஷகிலா பானு அண்ணா வணக்கம், என் கேள்விக்கு பதில் வரவில்லை, மீண்டும் அதே கேள்வி. என் மாமனார் மாமியார் ப்ராப்ளம், ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லை, தனி குடித்தனம் போயிருங்கன்னு சொல்லிட்டாங்க சொல்லிட்டீங்க. என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லை, என்ன செய்வதுன்னு தெரியல, நிம்மதி. அதாவதுமா, பொதுவாக கணவன் இருக்கும் இடமே மனைவிக்கு கோவில் மாதிரி, அல்லது கணவன் இருக்கும் இடம்தான் மனைவிக்கு. அவங்க அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு நான் பார்க்குறேன். பதிமூணாம் தேதி ஒன்றாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. ஏற்கனவே ஷகிலா பானு கேட்ட கேள்விக்கு நம்ம விடை கொடுத்துருக்கேன். மறுபடியும் நீங்கள் அதே கேள்வி கேட்டிருக்கிறீங்க. பெங்களூர். ஏன் தனி குடித்தனம் போக வேண்டிய சூழலுக்கு இந்த சகோதரி வந்தார்? இவருடைய ஜாதகம் லக்கணத்திற்கு நேர் ஏழில் சூரியன். பொதுவாக லக்னாதிபதியும் ஏழுக்குடையவனும் பரிவர்த்தனை. அடுத்தது ஏழாம் பாவாதிபதி ரெட்ரோகிராட் வக்ரம். கணவர் நீங்கள் சொல்வதை அவர் கேட்க மாட்டார். உங்களுக்கோ இப்ப கேது திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குரு புத்தி, குரு வந்துட்டு ஏழுக்குடையவன். இந்த வருஷ கடைசி வரைக்கும் கணவருக்கு உண்டான ஏழாம் பாவாதிபதி தான் வக்கரமாகி புத்தி நடத்திட்டு இருக்கு. அதனால இப்போதைக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பொறுமை காப்பது அவசியம். இப்போ உங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லாத போது நீங்க எப்படிமா போக முடியும்? ஜாதக ரீதியாக உங்களுக்கு டோட்டலாக வந்து இப்போ ஜென்ம சனி, ஏழரை நாட்டு சனியில் டோட்டலாக நீங்கள் ஊர் விட்டு ஊர், அதாவது இடம் மாறி தனி கொடுத்தனம், இதெல்லாம் சகஜமான விஷயங்கள். அந்த காலத்தில் நளமகாராஜா கதையெல்லாம் சொன்னாங்க. அதனால தான் ஒரு கூட்டு குடும்பமாக இருப்போம். கூட்டு குடும்பத்துக்குள்ளார கருத்து வேற்றுமை வரும்பொழுது இடம் மாறி தனி குடும்பம், இது உங்கள் கணவர் தான் அதை அக்செப்ட் பண்ணணும். கணவருடைய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி விடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்த வருஷம் இயர் எண்டு வரைக்கும் அது ஏழாம் பாவாதிபதி வக்கரமாய் இருப்பதால் அவர்கிட்ட இருந்து சிக்னல் கிடைக்காது. ரைட். நீங்க போன பதிவுல தனி கொடுத்தனம் போகலாமான்னு கேட்டீங்க, போகலாம்னு சொன்னோம். போகிறதுக்கு கணவர் கூட வரணும், அது அவருடைய ஜாதகத்தை பார்க்கணும். என்ன நேயர்களே, இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சி நூத்தி அறுபத்தி நான்கை பார்த்தோம். மீண்டும் நூற்று அறுபத்தி ஐந்தில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. வணக்கம்.